வணக்கம் and welcome to Celin Roy's Lifestyle and Life Skills. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறேங்க. Interesting psychological facts on human behaviour, especially on love and relationship. அதாவது மனிதர்களை பற்றிய சுவாரஸ்யமான உளவியல் உண்மைகள், குறிப்பாக காதல் மற்றும் உறவுகளில். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களோட டே டு டே லைஃப்க்கு தேவையான லைஃப் ஸ்கில்ஸ் தொடர்பான வீடியோஸ், யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் மட்டும் தான் அந்த சேனலில் வரும். ஸோ உங்களோட லைஃப்பை நீங்கள் என்ஹான்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்க.
உங்களது நோக்கங்களும் கனவுகளும் மிகவும் உயர்ந்ததாகவும் மேம்பட்டதாகவும் இருக்கிறதென்றால் அவற்றை குலைக்கக்கூடிய எண்ணங்களையும் மனிதர்களையும் ஒதுக்கி வையுங்கள். இந்த உலகத்தில் இருக்கும் பல நபர்கள் நல்ல மனிதர்களின் உண்மையான மதிப்பை அவர்கள் தங்களின் ஒரு நினைவாக மாறிய பிறகுதான் உணர்கிறார்கள்.
இந்த ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா அதோட லிங்க் இந்த ஷார்ட்ஸ்க்கு கீழே கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் மோட்டிவேட்டிங்காகவும் இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். இன்னும் நீங்கள் lifestyle, life skills, karma, spirituality and motivation தொடர்பான வீடியோஸ் நிறைய பார்க்கணும் அப்படின்னா இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்.